இந்த கத்திரிக்காங்க நல்லா வந்து
கண்ணுக்கொரு வண்ணக்கிளி, காதுக்கொரு கானக்குயில், நெஞ்சுக்கொரு வஞ்சிக் கொடி
கத்திரிக்காயோடு போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். எப்படி செய்யலான்றது
போட்டு நல்லா மொறு மொறுன்னு அரைச்சி
நீதானம்மா.
எந்த மசாலா நம்ம பொடி வறுத்து அரைச்சி வச்சிருக்கிற இந்த மசாலாவை போட்டுக்கலாம்.
கண்ணுக்கொரு வண்ணக்கிளி, காதுக்கொரு கானக்குயில், நெஞ்சுக்கொரு
லெவலில் இருக்குது.
மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வஞ்சிக் கொடி நீதான்.
அடுத்து ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Samayal sei. இன்னைக்கு வாங்க, இன்னைக்கு வந்து என்ன சமையல் சமைக்க போறேன் அப்படின்றத பார்க்கலாமா? இன்னைக்கு பாத்தீங்கன்னா சூப்பரா வந்து கத்திரிக்காய் இருக்கு பாருங்க. நல்லா வந்து ப்ளூ கலர்ல இருக்குல்ல இந்த கத்திரிக்காங்க, நல்லா வந்து பிஞ்சு கத்திரிக்காவா இருக்கு. என்னங்க இவ்வளவு பெரிய கத்திரிக்காவா இருக்கு, இது போய் பிஞ்சா நினைப்பீங்க. ஆமாங்க, இது வந்து நல்லா பிஞ்சு கத்திரிக்காவா வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரை கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்து வச்சுக்கிறேங்க. இந்த கத்திரிக்காய் வச்சு சூப்பரா வந்து கத்திரிக்காய் பொடிக்கறி, அதாவது ஃப்ரெஷ்ஷா நம்ம மசாலா அரைச்சி இதுல போட்டு நம்ம சூப்பரா வந்து ஃப்ரை மாதிரி பண்ணி எடுக்க போறோங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கும், கறி சுவையிலே இருக்குங்க, ஆட்டுக்கறி சாப்பிடுற மாதிரி இருக்குங்க. இந்த கத்திரிக்காய் ஃப்ரை வந்து கண்டிப்பா செஞ்சு பாருங்க, ரொம்ப ரொம்ப அருமையா வரும். இப்போ வாங்க இதுக்கு தேவையான பொருள் எல்லாம் என்னென்னு சொல்லி பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் வந்து அரை கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வெங்காயம் தக்காளி எல்லாம் க கட் பண்ணி வதக்கி அதுக்கப்புறமா இதை போட்டு அதை போட்டு மசாலா எல்லாம் போட்டு செய்ய வேண்டிய அவசியமே இல்லைங்க. ரொம்ப சிம்பிளான மசாலா, நம்ம வீட்டுல இருக்கிற குறைவான பொருள் வச்சு சூப்பரா வந்து கத்திரிக்காய் வந்து செஞ்சிடலாம். ஃப்ரை மாதிரி பொடி வந்து செய்ய போறோங்க. ஃப்ரெஷ்ஷா நம்ம மசாலா வந்து பொடி பண்ணி இந்த மசா கத்திரிக்காயோட போட்டு செய்ய போறோங்க. அது என்னென்ன பொடி சொல்லி பார்க்கலாமா? பாத்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அடுத்ததா மிளகு எடுத்து வச்சிருக்கிறேன், ரெண்டும் சேர்ந்த மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன். அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து வரமிளகாய் எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் கலர் வந்து நல்லா இருக்கட்டும் அப்படின்றதுக்காக காஷ்மீர் மிளகாய் எடுத்துக்கிறேங்க. காரத்துக்கு தேவையான அளவுக்கு காஷ்மீர் மிளகாய். அடுத்ததா வந்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா வேர்க்கடலை எடுத்து வச்சுக்கிறேங்க. வேர்க்கடலையும் நம்ம பொன்னிறமா வறுத்துட்டு பொடி செஞ்சு நம்ம மேலாப்புல வந்து தூவி எடுத்தோம்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்காக தாங்க இந்த பொருளெல்லாம் நான் எடுத்து வச்சிருக்கேன். சரி ஓகே, வாங்க இப்போ வந்து எப்படி சமைக்கலான்றத பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கத்திரிக்காய் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ நீங்க அந்த சைஸ் நீங்க கட் பண்ணிக்கலாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட விருப்பம் தான். நான் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நீட்டு நீட்டமா வந்து கட் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து அதோட காம்பை கட் பண்ணிட்டு இது போல வந்து ரெண்டை கட் பண்ணிடுங்க. பாருங்க எந்த அளவுக்கு வந்து பிங்க் கத்திரிக்காவா இருக்குன்னு சொல்லி. இப்போ வந்து இதுல பூச்சி ஏதாவது இருக்கான்னு நம்ம செக் பண்ணி பாத்துக்கலாம். பார்த்துட்டு இந்த கத்திரிக்காவை வந்து நான் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாவே, ஏன்னா நம்ம ரொம்ப பொடி பொடியா வெட்டிட்டோம்னா வந்து உடஞ்சிருங்க. அதனால இந்த அளவுக்கு வந்து ஒரு பாதியை மூணு பீஸா வந்து கட் பண்ணி நம்ம தண்ணியில போட்டு வச்சுக்கணுங்க. இல்லைன்னா வந்து கத்திரிக்காய் வந்து கருப்பாயிடும்ல. அதனால பாருங்க, இப்போ இதே போல எல்லா கத்திரிக்காயையும் நம்ம கட் பண்ணிக்கலாம். சூப்பரா இருக்குங்க இந்த கத்திரிக்காய் ஃப்ரை வந்து. கண்டிப்பா நீங்க வந்து நான் செய்யறது மாதிரி நீங்களும் உங்களோட வீட்டுல வந்து செஞ்சு பாருங்க. பூச்சி ஏதாவது இருந்தா நீங்க பார்த்துட்டு கட் பண்ணிக்கலாம். பாத்தீங்களா, இது போல இருந்தாதான் நம்ம எடுத்து சாப்பிடுறதுக்கு ரொம்பவே வந்து வசதியா இருக்குங்க. நம்ம வந்து எண்ணெயிலே நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போறோம் அப்படின்றதுனால சூ சீக்கிரமா வந்து வெந்துருங்க. இதுல வந்து நம்ம தக்காளி எல்லாம் நம்ம எதுவுமே போடாம ரொம்ப சிம்பிளான முறையில செய்ய போறோம். முக்கியமா வந்து குட்டீஸ்க்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பா நீங்க இது நான் செய்யறது மாதிரியே வந்து செஞ்சு பாருங்க. இப்போ நான் கத்திரிக்காய்லாம் கட் பண்ணிட்டு பார்க்கலாம்.
கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா கட் பண்ணிட்டேங்க. நல்லா வந்து நல்லா இந்த அளவுக்கு பெரிய பெரிய பீஸாகவே வந்து கட் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா நம்ம கத்திரிக்காய் வெந்துச்சுன்னா குழஞ்சி போயிடும். அதனால் கத்திரிக்காய் கட் பண்ணி இது போல் வந்து தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. இல்லைன்னா டக்குன்னு வந்து கருப்பாயிடும்ல. அதனால் இப்போ இந்த பொருளெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வறுத்து பொடி செஞ்சு நம்ம இந்த கத்திரிக்காயோட போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மண் சட்டியில் தாங்க செய்ய போகிறோம். மண் சட்டியில் செஞ்சால் கூடுதல் டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம தண்ணியே சேர்க்க போகிறதில்ல, இந்த எண்ணெயிலே நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். அடுத்ததாக நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். இந்த கடுகு வந்து நல்லா பொரிட்டுங்க. பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம என்ன போட போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கடுகு பொரிட்டுங்க. கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம என்னென்ன பொருள் போட போகிறோம் அப்படின்றத பார்க்கலாங்க. அப்படியே வாங்க, இந்த கடாயில் நம்ம என்ன பொருள் போட்டு வறுக்க போகிறோம் அப்படின்றத பார்த்துடலாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்து வச்சிருக்கிற வேர்க்கடலை போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்திங்கன்னா நம்ம வேர்க்கடலை தாங்க போடணும். இதை வந்து நல்லா வறுத்துட்டு தோலெல்லாம் எடுத்துடணுங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இன்னும் வச்சிருக்கிற மசாலா போட்டுக்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சாச்சு. எண்ணெயும் நல்லா வந்து சூடாயிடுச்சு. இப்போ வாங்க நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்கிற கத்திரிக்காவை வந்து இந்த எண்ணெயிலே வந்து சேர்த்துடலாம். எல்லா கத்திரிக்காவும் பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம வந்து இந்த எண்ணெயிலே வந்து சேர்த்துடலாம். வெங்காயம் தக்காளியெல்லாம் நம்ம எதுவுமே போட போகிறது இல்லைங்க. ரொம்ப சுலபமாக வந்து செஞ்சிட போகிறோம். கத்திரிக்காவை சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு அடுத்ததாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ வந்து கத்திரிக்காய்க்கு தேவையான அளவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கிறேங்க. ஏன்னா நம்ம தண்ணியே சேர்க்க போறதில்ல, அப்படியே நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போறோம் அப்படின்றதுனால கல்லுப்பு சேர்த்தோம் அப்படின்னா வந்து கரையாது. அதனால நம்ம வந்து சால்ட் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். நல்லா வேகட்டுங்க. எண்ணெயிலே நல்லா வதங்கினாதான் வந்து நல்லா இருக்கும். இது ஒரு பக்கம் வதங்கட்டும். நம்ம வந்து இதுக்கு வந்து ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ நம்ம இந்த வேர்க்கடலையை வந்து பொன்னிறமாக வறுத்துக்கலாம்.
அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. இப்போ இந்த வேர்க்கடலை வந்து நம்ம பொன்னிறமா வந்து வறுக்கணுங்க. தீயாம நல்லா பொன்னிறமா வறுத்தாதான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். வேர்க்கடலையை வறுத்துட்டு அது தோல் எடுத்துடணுங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து இதையும் வந்து பாத்தீங்கன்னா ட்ரை கடாயிலே போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணணும். ஃப்ரை பண்ணிட்டு ரெண்டுத்தையும் பாத்தீங்கன்னா ஒன்னாவே போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம கத்திரிக்காய் வந்து போட்டு வச்சிருக்கிறோம்ல, அதுல பாத்தீங்கன்னா கொஞ்சமா நம்ம ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. அவ்வளவுதான்ப்பா. கருவேப்பிலை மட்டும் தான் நம்ம போட போறோம். வேற எந்த மசாலாவுமே நம்ம போட போறது இல்லைங்க. அப்படியே இந்த எண்ணெயிலேயே நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அப்படியே நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்ப பாருங்க, கத்திரிக்காய் வந்து நல்லா வந்து ஃப்ரை ஆகிட்டே இருக்குங்க. ஆல்மோஸ்ட் வந்து ரெடிங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம வந்து மசாலா அரைச்சிக்கலாம். மசாலாக்காக பாத்தீங்கன்னா வேர்க்கடலை நம்ம வறுத்து வச்சிருக்கோம்ல, அதை பாத்தீங்கன்னா சூப்பரா வந்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். தோலை தான் எடுத்து ஜார்ல போட்டு வச்சுக்கிறேன். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷா மசாலா வறுத்து வச்சிருக்கிறோம்ல, அது அதையும் பாத்தீங்கன்னா இந்த மசாலாவோட வந்து போட்டுக்கலாம். இப்ப இதை வந்து நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். ஒரு வாட்டி வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும் இதை. அவ்வளவுதான்ப்பா. இதை வந்து நான் நல்லா நைஸா அரைச்சிக்கிறேன். அவ்வளவுதான். இந்த அளவுக்கு இருந்தா போதுங்க. அதான் வந்து நல்லா இருக்கும்.
கத்திரிக்காய் வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஃப்ரை ஆகணுங்க. கத்திரிக்காய் பாருங்க சூப்பரா வந்து வெந்துட்டு இருக்கு. இந்த அளவுக்கு வந்து ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா நம்ம பொடி வறுத்து அரைச்சி வச்சிருக்கிற இந்த மசாலாவை போட்டுக்கலாம். இந்த மசாலா பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு கொர கொரன்னு இருந்தாதாங்க நல்லா இருக்கும். இப்போ இதை போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான கத்திரிக்காய் பொடிக்கறி வந்து ரெடி ஆயிடுங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா நீங்களும் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, வேற லெவல்ல இருக்கும். அது ரசம் சாதத்து கூடலாம் வச்சு சாப்பிட்டா அல்டிமேட்டா இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் வேணும் பொடி வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட நம்ம போட்டுக்கலாம். அப்படியே மேலே தூவி சாப்பிட்டாலையும் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அவ்வளோதான்ப்பா, டேஸ்டியான கத்திரிக்காய் ஃப்ரை வந்து ரெடிங்க. பாருங்க எப்படி இருக்கு ஜம்முன்னு. அவ்வளோதான்ப்பா. இது அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருக்கட்டும். எடுத்து இருந்ததுக்கு அப்புறமா எடுத்து சாப்பிட வேண்டியதுதான்.
அவ்வளோதான்ப்பா. சூப்பராக வந்து கத்திரிக்காய் வந்து ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய் ஃப்ரை வந்து கத்திரிக்காய் பொடி ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க.
மேலாப்பில் வந்து கொஞ்சமாக நம்ம கருவேப்பிலை போட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இதே போல் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குது.
சூப்பராக பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் நீங்களும் வந்து இதே போல் செஞ்சு பாருங்க. இந்த கத்திரிக்காய்க்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டிருக்கோம்ல, இந்த மசாலா தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி சாப்பிட்டு எப்படி வச்சுட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பார்க்கலாங்க. அது வரைக்கும் பாய்.